ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ஆடி வெள்ளிக்கிழமை காளிகுமார சுவாமி கோயிலுக்கு ஆல்ரெடி போயிருக்கோம். அந்த vlog ஃபுல்லாக போட்டிருக்கோம். இன்றைக்கும் நம்ம திருப்பி அங்கேயே தான் போக போகிறோம். வெள்ளிக்கிழமை அதுமா சரி கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காளிகுமார சுவாமி கோவிலுக்கு கிளம்பியிருக்கோம். இது பழவஞ்சிப்பாளையத்துலேருந்து உள்ளே வந்தோம்னா இருக்கும். அந்த கோவிலுக்கும் போயிட்டு இன்னொரு கோவிலுக்கும் போயிருக்கோம். அதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா? 100 சென்மம்.
அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ஆடி அமாவாசைக்கு எங்களால் கோவிலுக்கு போக முடியல. அதனால தான் சரி வெள்ளிக்கிழமையாவது போகலாம், ஆடி மாதத்தில் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வண்டி எடுத்து குளிச்சு கிளம்பி தம்பி எல்லாத்தையும் தூக்கிட்டு கிளம்பியாச்சு. ஆல்ரெடி இந்த கோவிலுக்கு அண்ணா அண்ணி நாங்கள் எல்லாருமே வந்திருந்தோம். அந்த vlog நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஐகார்டில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். இந்த கோவிலுக்கு போயிட்டு நாங்கள் சாமி கும்பிட்டு அப்படியே திரும்பி ரிட்டன் கிளம்பியாச்சு. அடுத்து நம்ம இப்போ கிருஷ்ணர் கோவிலுக்கு தான் போக போகிறோம். நான் இந்த கோவிலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ரொம்பவே மனசு ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இடமே. பார்க்குறதுக்கே மரம் செடி கொடி இது மட்டும்தான் இருந்துச்சு. சாமி வந்து சூப்பராக அலங்கரிச்சிருந்தாங்க. ஃபஸ்ட்டு இங்கே வந்து விநாயகர் இருந்துச்சு. விநாயகர் தான் ஃபஸ்ட்டு கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகரை வந்து கும்பிட்டுட்டு அப்புறம் நாங்கள் அப்படியே சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெயின் சாமிக்கிட்ட போய் பார்த்தா அவ்வளோ அழகாக அலங்கரிச்சிருக்காங்க. அப்புறம் இந்த கோவில் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இங்கே வந்து வேண்டது எல்லாமே நடக்கும்னு சொல்லி மாமா சொல்லி சொன்னாங்க. இந்த கோவிலில் பெருமாள் வந்து கீழே படுத்திருக்கிற மாதிரி உருவம் செஞ்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. டெக்கரேஷன்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத. கிருஷ்ணர் வந்து புல்லாங்குழல் ஊதுற மாதிரி இருந்தாங்க. தங்கபாண்டியன், திவ்யா, திவ்யா, மோனீஸ்வரன்.
தங்கப்பாண்டிய ஜென்மத்தனக, திவ்யா ஜென்மத்தனக, மோனீஸ்வரன் ஜென்மத்தனக, அரங்கநாத பெருமாள் சுவாமியே நமக. ஓங்கி உலகளந்த உத்தமன் சாடி நாளெல்லாம் திங்கள் மும்மாரி வீது ஓங்கி பெருநன் கண் கொடுத்து நீங்காத செல்வம் தருவாய். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு மணிவண்ணா மணிவண்ணா உன் சேவடி செல்வத்திருக்கா. மண் அளந்த பெருமாள் கோவிந்தா, விண் அளந்த பெருமாள் கோவிந்தா, கரமடை ரங்கநாத பெருமாள் கோவிந்தா, செட்டிவாளத்தில் இருக்கும் ரங்கநாத பெருமாள் கோவிந்தா. ஆதியும் நீ அந்தமும் நீ அகில உலகத்தின் தலைவனும் நீ என்று வந்து எல்லையில வளாகத்துல உங்களுடைய திருவடியும் திருமுகத்தை பார்த்து விட்டு போனால் போற காரியம் அனைத்து ஜெயமான நம்பிக்கையில உங்க பாதத்தினை வெள்ளிக்கிழமை சுக்கிரவளை இந்த அமைப்பு மூலியமா சீரும் சிறப்புமாக 7 அபிஷேகம் பண்ணி சிறப்பான திருவடியும் திருநாமத்தை பூசிக்கிறக்காண்டி ஒரு பக்தர் வந்திருக்கிறார். அவருக்கு நீ எவ்வளவு கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்களை கொடுத்திருந்தாலும் அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் நீயே தஞ்சம் என்று உன் பாதத்தடி நிற்கிறார்.
அப்புறம் அர்ச்சனை பண்ணிவிட்டு நல்லா சாமிக்கிட்ட வேண்டிட்டு கீழே வந்தால் பிரசாதம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு பொங்கலை வாங்கிட்டு அப்படியே சைடில் வந்து உட்காந்தாச்சு. சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சாமிக்கு முன்னால் கொஞ்சம் இடம் காலியாக இருந்துச்சு. அங்கேயே போய் உட்காந்து சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு போய் உட்காந்தாச்சு. திரும்ப வாங்கிக்கோங்க சாப்பிட்டுட்டு வாங்கிக்கோங்கன்னே சொல்லிட்டு இருந்தாங்க. இதையே சாப்பிட முடியுமான்னு தெரியல, வயிறு ஃபுல்லாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து வாங்கிட்டு வந்து உட்காந்துட்டோம். நார்மலாகவே மோனிஷ் வந்து இனிப்புலாம் சாப்பிட மாட்டாங்க. காரம் சாப்பிட்ற அளவு கூட இனிப்பு சாப்பிட மாட்டாங்க. ஆனால் பிரசாதனால அப்படிங்கிறதுனாலே என்னவோ தெரியல, இனிப்பு நல்லாவே லைக் பண்ணி சாப்பிட்டாங்க அந்த பொங்கல் எல்லாமே. அப்புறம் திரும்பியும் போய் சாமியை ஒரு டைம் பார்த்துட்டு அப்படி சாமி கும்பிட்டு அப்புறம் நாங்கள் தேங்காய் பழம் இதெல்லாமே வாங்கிட்டு கிளம்பியாச்சு அங்கேருந்து.
இந்த மாதிரி அடுத்தடுத்து திருப்பூரில் இருக்க எல்லா கோவிலுக்குமே போய் vlog எடுத்து போடலான்ட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்ச கோவிலையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அது எந்த லொக்கேஷனில் இருக்குங்கிறதையும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் tata bye bye from Dhivyawithpandi. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கோவில் பற்றின எந்த டீட்டெயில்ஸ் வேணாலும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் அதை ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.